சினிமா பாணியில சேசிங் செஞ்சு கொள்ளையர்களை சுத்தி வளைச்சு புடிச்சிருக்கு தமிழ்நாடு போலீஸ். கேரளாவுல மூணு ஏடிஎம்ல கொள்ளையடிச்சு namakkal மாவட்டம் வழியா கண்டெய்னர் லாரி மூலமா தப்பி வந்த வடமாநில திருடர்களை தமிழ்நாடு போலீஸ் கையும் களவுமா புடிச்சிருக்கு. முப்பது வாகனங்களோட அந்த லாரியை மடக்கி பிடிச்சு கொள்ளையர்களோட திட்டத்தை தமிழ்நாடு போலீஸ் எப்படி முறியடிச்சுது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நாம பார்ப்போம். கேரளாவோட திருச்சூர் மாவட்டத்திலிருந்து வேகமா வந்த ஒரு கண்டெய்னர் லாரி வழியெல்லாம் பல விபத்துகளை ஏற்படுத்தி வந்திருக்கு. namakkal ல பல வாகனங்கள் மேல மோதி அந்த கண்டெய்னர் லாரியை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணியும் அந்த லாரி நிக்காததுனால தீரன் பட பாணியில சேசிங் செஞ்சிருக்கு தமிழ்நாடு போலீஸ். இறுதியா கண்டெய்னர் லாரிய தமிழ்நாடு போலீஸ் ஓவர்டேக் செஞ்சும் அப்பவும் நிக்காததுனால டிரைவர் மேல துப்பாக்கி சூடு நடத்தி நிறுத்த வச்சிருக்கு. சோதனை செய்ய கண்டெய்னர் லாரிய திறந்த போலீசார் அதுல பல பயங்கர ஆயுதங்களோட இருந்த கொள்ளையர்களை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதுல ரெண்டு கொள்ளையர்கள் போலீசாரை தள்ளி விட்டுட்டு தப்பியோட முயற்சி செஞ்ச நிலையில தற்காப்புக்காக அந்த கொள்ளையனை சுட்டு கொன்னு இருக்கு தமிழ்நாடு போலீஸ். இன்னொரு கொள்ளையனை அவனோட கால்ல சுட்டு பிடிச்ச தமிழ்நாடு போலீஸ் இந்த சம்பவத்துல காயமடைஞ்ச ரெண்டு பேரையும் கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனையில அனுமதிச்சிருக்கு. பிடிபட்ட கண்டெய்னர் லாரிக்குள்ள கட்டுக்கட்டா பணமும் நம்பர் பிளேட் இல்லாத ஹூண்டாய் கிரீட்டா காரும் இருந்திருக்கு. கண்டெய்னர் லாரியில வந்த ஏழு பேர்ல ஒருத்தனை சுட்டு கொன்ன தமிழ்நாடு போலீஸ் ஆறு பேர்கிட்ட விசாரணை செஞ்சு வருது. தமிழ்நாடு போலீஸ் சொல்லி இருக்கிற முதற்கட்ட தகவல்ல இந்த கொள்ளையர்கள் எல்லாரும் ஹரியானா சேர்ந்தவர்கள்னும் வழக்கமா ஏடிஎம்கள்ல கொள்ளையடிக்கும் வேலையில ஈடுபட்டு வருபவர்கள்னும் தெரிய வந்திருக்கு. ஹரியானால இருந்து கண்டெய்னர் லாரியில வணிக பொருட்களை ஏத்தி சென்னை வந்து அன்லோடு செஞ்சதுக்கு அப்புறம் தென்னிந்தியாவுல உள்ள ஏடிஎம்கள்ல கொள்ளையடிச்சு திரும்ப செல்வது வழக்கம்னு போலீஸ் அதிர்ச்சி தகவலை சொல்லியிருக்கு. கொள்ளையர்களோட திட்டத்தின் ஒரு பகுதியா தான் திருச்சூர்ல இருக்கிற மூணு ஏடிஎம்ல கொள்ளையடிச்சு namakkal மாவட்டம் வழியா தப்பி வர முயற்சி செய்யப்பட்டிருக்கு. கண்மூடித்தனமா ஓட்டி வந்த கண்டெய்னர் லாரிய சூதானமா இருந்த தமிழ்நாடு போலீஸ் அதை மடக்கி பிடிச்சு ஒரு பெரிய கொள்ளை திட்டத்தை முறியடிச்சிருக்கு. தென்னிந்தியால மட்டும் கடந்த ஆறு மாசத்துல பதினஞ்சு ஏடிஎம்கள்ல இந்த கும்பல் கொள்ளையடிச்சிருக்கிறதாவும் எஸ்பிஐ வங்கியோட ஏடிஎம் குறி வச்சிருக்கிறதாகவும் போலீஸ் சொல்லியிருக்கு. ஹரியானால இருந்து கண்டெய்னர் லாரியில ஒரு டீமும் ஹுண்டாய் கிரீட்டா கார்ல ஒரு டீமும் வந்து வணிக பொருட்களை சென்னையில அன்லோடு செஞ்சதுக்கு அப்புறம் கூகுள் மேப் யூஸ் பண்ணி ஏடிஎம்களை குறி வச்சு கொள்ளையடிச்சு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கும்பலை பத்தி மேற்படி விசாரணை நடத்த வேண்டியிருப்பதாகவும் பிற இடங்கள்ல நடந்த ஏடிஎம் கொள்ளை சம்பவத்துக்கும் இந்த கும்பலுக்கும் தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறத பத்தியும் விசாரணை செய்ய வேண்டியிருப்பதா தமிழ்நாடு போலீஸ் சொல்லியிருக்காங்க. பல காலமா நடந்து வர இந்த கொள்ளையர்களோட திட்டத்தை தமிழ்நாடு போலீஸ் தவிடு பொடியாக்கியதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.